அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. முருகனுடைய புகழை பாடுவதற்கு மிக மிக அற்புதமான சொற்களை எல்லாம் அமைத்து ரொம்ப அழகா இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்குது. இதை கேட்டாலே நம்ம மனசுல எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் நிச்சயமாக நம்முடைய அப்பன் பழனியப்பன் நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் நீக்குவான் அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சு நம்ம எல்லாருமே வந்து விடலாங்க. ஆமாங்க, இந்த கலிகாலத்துல நமக்கு எல்லாம் தகப்பனாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுள். அதனால கந்த கடவுளை எப்பொழுதெல்லாம் வழிபாடு செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அதையெல்லாம் நாம் வந்து இறுக பற்றி கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து பங்குனி முதல் நாள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்துல பூசம் நட்சத்திரம். அது வந்து ரொம்ப சிறப்பானது. அதுக்காக நிறைய பேர் வந்து விரதம் இருந்து அவங்களுடைய வேண்டுதல்லாம் நிறைவேறணும்னு வேண்டியிருப்பாங்க. இந்த மாசத்துல நமக்கு முருகனை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். இது வந்து ஏப்ரல் பதினோராம் தேதி பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக முருகனை வேண்டி இந்த பங்குனி ஒன்னாம் தேதியே நம்ம ஒரு சிறப்பான வழிபாடு நம்ம வீட்டுல செய்ய போறோம். இது வந்து நீங்க ஒன்னாம் தேதி தான் செய்யணும், நீங்க ரெண்டாம் தேதி அல்லது மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதா? அதாவது ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் இந்த பதிவை நீங்க பாக்குறீங்கன்னா இதை வந்து நீங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஏப்ரல் பதினொன்னு தான் வந்து அடுத்த மாதம் தான் நம்மளுக்கு பங்குனி உத்திரம். ஸோ அதற்கு முன்பு முருகனை நினைத்து இந்த ஒரு வேண்டுதலை நீங்க உங்க வீட்டுல செய்யுங்க. அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாட்டை நம்ம நிறைவேற்றிடுவோம். அதாவது அதோட அந்த வழிபாடு முடிஞ்சிடும். நிச்சயமாக நம்முடைய பிரச்சனை, அதாவது நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த பாடல்ல சொன்னது போல் கள்ளம் கபடம் இல்லாமல் நடந்துக்கிறீங்க. ஆனா உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை ஏமாற்றுகிறார்கள், உங்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள், வஞ்சகம் நிறைந்த உலகமா இது இருக்குது. ஆனா நான் வந்து ரொம்ப என்ன சொல்றது, இன்னசென்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு உங்க பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா கவலையே படாதீங்க. முருகக் கடவுள் அந்த பிரச்சனையை ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒரு ரூபத்துல யார் மூலமாகவாது வந்து அதனை நிச்சயமாக நிறைவேற்றி தீருவார். கடைசி வரைக்கும் ஐயோ எனக்கு இன்னும் ஒன்றும் நடக்கலையே, இன்னும் நான் எதிர்பார்த்தது வரலையே நீங்க மனசை விட்டுடாதீங்க. கடைசி நிமிஷத்துல கடைசி நொடியில எந்த விஷயமும் எப்படி வேணாலும் மாறும். அதனால உங்களுடைய நம்பிக்கையை முருகன் மேல் நீங்கள் வைத்த நம்பிக்கையை எக்கணத்திலும் நீங்கள் வந்து அந்த நம்பிக்கையிலிருந்து பின்வாங்காதீர்கள். என்னுடைய அப்பன் இல்லாவிட்டால் எனக்கு யார் வருவாங்க அப்படின்னு நீங்க மன உறுதியோடு இருங்க. நிறைய பேருக்கு, சிலவங்களுக்கு சீக்கிரமா எல்லாமே நடக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் என்ன பாவம் செய்தவளா அப்படின்னு கேட்குறீங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கர்ம வினைகள் இருக்கும். அதனால மற்றவங்களோட உங்களை எக்காரணத்தை கொண்டும் இதை மாதிரி அவங்களும் தான் வெத்தலை தீபம் போட்டாங்க, அவங்களுக்கு ரெண்டு வாரத்திலே நடந்துருச்சு, நானும் தான் வெத்தலை தீபம் ஒரு வருஷமா போடுறேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கலை அப்படின்ட்டு கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுடைய கர்ம வினைகள் நீங்குவதற்கு உங்கள் உடலாலையும் மனதாலையும் நீங்க வந்து கஷ்டப்படணும். உடலால கஷ்டப்படணும்னா அதனாலதான் வந்து காவடி சுமந்து அந்த வெயிட்டை சுமந்துக்கிட்டு மலை ஏறி போறாங்க. அப்ப எப்படி அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் வலிக்கும்? அதுவும் மலை மேல ஏறி போறதுன்னா மூச்சு வாங்குறது, உடம்பாலையும் நம்ம வந்து அனுபவிக்கணும், மனதாலையும் நம்ம அனுபவிக்கணும். ஸோ சீக்கிரமா ரிசல்ட் கிடைச்சவங்களுக்கு அவங்களுடைய கர்ம வினைகள் கம்மியாக இருக்கலாம். லேட்டாக கிடைக்கிறதுனா உங்களுக்கு வந்து அவ்வளோ கர்ம வினைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க நம்மளுடைய முன்ஜென்மத்துல என்ன செய்தோமோ அதற்குரிய பலன் தான் கிடைக்கும். அதே மாதிரி தான் வள்ளியும் தெய்வானையும் இரண்டு பேருமே முருகனை மணந்தவர்கள் தான். ஆனா தெய் தெய்வானை வந்து முதல்ல மணந்துட்டாங்க, வள்ளி வந்து ஆஹ் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் முருகனை வந்து சேர்ந்தார். அது அவங்க அவங்க செய்த தவத்தின் பயனாக போன ஜென்மத்துல ஒருத்தவங்க ராத்தூக்கம் பார்க்காம ஃபுல் நேரமும் தவம் இருந்து முருகனை வந்து அடைந்தவர் தெய்வானை. ஆனா வள்ளி வந்து எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது மட்டும் முருகனை வழிபட்டு வந்தாள். அதனால கொஞ்சம் நேர கொஞ்ச நாட்களுக்கு பிறகு வந்து முருகனை சேர்ந்தாள். இப்படி தெய்வங்களுக்கே வந்து அவங்களுடைய கர்மவினை பலனாக தான் பயன் கிடைக்கும் பொழுது மனிதர்களாகிய நாம் வந்து எம்மாத்திரம். இந்த பங்குனி உத்திரத்துல தான் முருகருக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்றது. முருகர் வந்து சூரபத்மனை அழித்து அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பரிசாக இந்திரன் தன்னுடைய மகளை தெய்வானையை மணம் முடித்து வைத்தார். இது வந்து திருப்பரங்குன்றத்துல இந்த நிகழ்வு நடந்தது. ஸோ இந்த நாள்ல நம்ம முருகனை வேண்டி எனக்கு இந்த வரம் தாருமப்பா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக தருவார். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா ஒண்ணு அவங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள், எப்போ அவங்க சந்தோஷமான மூட்ல இருப்பாங்களோ அப்போ போய் அவங்க கிட்ட நம்ம ஏதாவது ஒண்ணு கேட்டா அன்னைக்கு அவங்க கோபப்பட மாட்டாங்க, உடனே நம்ம கேட்டதை நமக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு நம்ம சில விஷயங்களை மனிதர்களாகிய நாம் சில பேர்கிட்ட சாதிப்போம். அதே போல நாம் முருகனிடம், முருகர் வந்து வேறொருத்தவர் கிடையாது, நம்மளோட இருக்கிற நம்முடைய ஆஹ் என்ன சொல்றது, நம்முடைய குடும்ப உறுப்பினராக தான் வந்து நம்ம எல்லாமே அவரை பார்க்குறோம். நம்மளை வழி நடத்துறவரும் அவர் தாங்க.
சரி, இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த பங்குனி ஒன்றாம் தேதி முருகனை வேண்டி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. இதை மாதிரி ஒரு சதுரமான ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இல்லைங்க என்கிட்ட இல்லை, என்கிட்ட சிகப்பு இருக்குது, பச்சை இருக்குதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கோங்க. அதில் ஆறு ரூபாய் நாணயங்கள் வச்சுடுங்க. நான் வந்து ஐந்து ரூபாய் ஒன்று, ஒரு ரூபாய் ஒன்று வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு ரூபாயும் வைக்கலாம், அல்லது ரெண்டு ரூபாய் கலந்து எப்படி வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு முடிச்சு போட்டு இன்றைக்கி நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து தாராளமாக இன்றைக்கி செய்யலாம். இல்லைங்க எனக்கு இன்னும் ரெண்டு நாள் முடிஞ்சிடும் மாதவிடாய், அதுக்கப்புறம் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் இதை செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் செஞ்சுட்டு எப்பெல்லாம் நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அன்னைக்கு இதை உங்கள் கைகளில் எடுத்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நினச்சி முருகன்கிட்ட ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்க. சில பேர் கேட்கலாம், இந்த முடிச்சு வீட்டில் இருக்கிற நாள் எல்லாமே நாங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அசைவம் நீங்கள் சாம் செய்யலாம், சாப்பிடலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ற அன்னைக்கு இதை வந்து நீங்கள் கையில் எடுத்து பிரார்த்தனை செய்யாதீங்க. அது எத்தனை நாள் கணக்கு வந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்கவே தேவையில்லை. ஜஸ்ட்டு இன்றைக்கி நீங்கள் முடிச்சு போட்டு முருகன்கிட்ட வச்சிடுங்க. ஏதா எந்த ஒரு பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப அதுக்காக நீங்கள் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, கணவர் ரொம்ப குடிக்கிறாரு, கணவர் என்ன சந்தேகப்படுறாரு, திருமணம் நடைபெற மாட்டேங்குது, குழந்தை பேர் இல்லை, நல்ல வேலை எனக்கு கிடைக்கல, கடன் தான் எனக்கு பெரிய பிரச்சனை, நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், பிள்ளைகள் வந்து சரியான ஒழுக்கத்தோடு நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, தவறான வழிகளில் போகிறாங்க அப்படின்னு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஒரு வீட்டில் இருக்கிறவங்களே கணவன் ஒரு முடிச்சு அதை மாதிரி வைக்கலாம், அதை மாதிரி மனைவியும் ஒரு முடிச்சு இதை மாதிரி தனியாக போட்டு முருகன் கிட்ட வச்சிடுங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியலில் போய் இந்த காசுகளை சேர்த்துடுங்க. இந்த துணியை வாஷ் பண்ணி வேற எதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். நடுவில் நான் ஊருக்கு போகிறேன், என்னால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இந்த உத்தரத்துக்காக நம்ம முருகனை வேண்டி இதை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கும் நான் அசைவம் சாப்பிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி விட்டுடுங்க, நாளைக்கு காலையிலே நீங்கள் இதை செய்யுங்க. ஸோ இதுதாங்க சின்ன விஷயந்தான். இது வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு, நம்முடைய வேண்டுதலை முருகன் கிட்ட ஒரு கோரிக்கையாய் வைப்பதற்கு இது வந்து ஒரு வாய்ப்பு. ஸோ நம்முடைய நம்பிக்கை வலுப்பெற வலுப்பெற நீங்கள் நினைத்தது நிச்சயமாக தானாக நடக்கும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து முடிச்சு போட்டுடணும். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.